நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கரணநாதன் வழிபாடு அப்படிங்கிறது கிம்ஸ்துகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கரணம் என்ன, அந்த கரணத்தினுடைய அதிதேவதை யாரு, அதே போல் அந்த அதிதேவதைக்குரிய வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கிம்ஸ்துகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கரணத்தினுடைய அதிதேவதையாக வரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான். இந்த புத பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறத ஒவ்வொரு புதன்கிழமை நாட்களையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் வழிபாடு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அல்லது ஒவ்வொரு புதன்கிழமை நாட்களையும் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறதையும் தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரும் பொழுது எல்லா காரியங்களில் இருக்கக்கூடிய தடை நிவர்த்தி அப்படிங்கிறதும் விலகி உங்களுக்கு 100% காரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். இதில் ஒரு சிலருக்கு அவர்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு லக்னம் அப்படிங்கிறதும் இதில் இருக்கக்கூடிய கரணநாதன் யார் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்காது. ஒரே ஒரு முறை உங்களுடைய சுயஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கரணநாதன் யார் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு 100% வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த கரணநாதன் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக வழிபாடு எடுத்துக்கும் பொழுது நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக காரிய வெற்றி அப்படிங்கிறத அடைய முடியும். நன்றி.